இங்கே வந்திருக்கிற மீடியா, ப்ரெஸ், பத்திரிகையாளர்கள் அனைவருக்குமே என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்கிற சரத்குமார் சாருக்கு என்னுடைய வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரோட அரசுலேருந்து இந்த பயணம் ஆரம்பித்து இது எட்டாவது படம் அவரோட நடிக்கிறேன். பல வெற்றி படங்களில் அவரோட நான் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கேன். இந்த படத்துலையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அரசு படம் முடிஞ்ச உடனே அவர் வந்து எனக்கு கே எஸ் ரவிக்குமார் சார்கிட்ட இப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவருக்கு ஏதாவது நல்லா கேரக்டர் கொடுங்கன்னுலாம் சொல்லி என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். இதே மாதிரி எடிட்டர் ஆண்டனி சார், சைனைடு அப்படிங்கிற ஒரு கன்னட படம் நான் பண்ணும்போது அவர் தான் அந்த படத்தோட எடிட்டரு. அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம் அவருடைய எடிட்டிங்கில் வருது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எடிட்டர், எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் அவருடைய ஒர்க்கு வந்து அந்த அளவுக்கு பேசப்படும். லாஸ்ட்டு சனிக்கிழமை ஹைதராபாத்தில் நடந்த இந்த கண்ணப்பா திரைப்படத்துடைய ப்ரீ லான்ச் ஈவெண்ட் வந்து அவ்வளோ கிராண்டாக நடந்தது. அந்த அதாவது அந்த ஈவெண்ட்டே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு திரைப்படத்தை முன்ன முன்ன பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. அதில் படம் பார்த்த பிரம்மானந்தம் சார், அப்புறம் ரைட்டர் ரவி சார், அப்புறம் எடிட்டரு நம்ம ஆண்டனி சார், இவங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா, after the entry of Prabhas sir இந்த படம் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படம் டைம் போறதே தெரியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமா ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்திருக்குன்னு படம் பார்த்தாங்க எல்லாருமே. அதாவது நம்ம சும்மா சொல்றதுக்கும் அடி மனசுல இருந்து சொல்றதுக்கும் நிச்சயமா நம்ம பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு படம் பார்த்த ஒரு மூணு நாலு பேர் தான் பேசினாங்க அதை பத்தி. அடி மனசுல இருந்து அவ்வளோ சந்தோஷமாவும் அவ்வளோ நம்பிக்கையாகவும் இந்த படத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இந்த படம் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு வெற்றி படமா, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமா இருக்கும் நான் ஆணித்தரமா சொல்றேன். அதே மாதிரி இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்டீஃபன் தேவஸ் சி, உண்மையிலேயே அவர் ஒரு ஹீரோ ஆஃப் the ஃபிலிம்னு சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு விழாலேயே வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கினாரு முந்தானத்து ஹைதராபாத்ல. அந்த அளவுக்கு அவரோட சாங் வந்து எல்லாருமே ஈர்த்தது. சரசா கூட அந்த சாங் ஒன் மோர் போடுங்க அப்படின்னு அவருக்காக ஒன் மோர் கூட பாடி காமிச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாங்ஸும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி இதோட ஆர்ஆர் வந்து எக்ஸ்ட்ரானரியா வந்திருக்கும் படம் அப்படின்னு படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்றாங்க. நிச்சயமா இந்த படம் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமா இருக்கும். இந்த மொத்த குரூவுமே இன்னைக்கு வந்து இங்க ஒரு பெரிய ஈவெண்ட்டா நடத்தலாம்னு தான் இருந்தாங்க. பட் இந்தியா முழுக்க பல நகரங்களுக்கு போய் இந்த படத்துடைய ப்ரீ லான்ச் ஈவெண்ட்ஸ் நடத்துறதுனால, அடுத்தடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுனால இதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு இந்த சின்ன குழு மட்டும் நாங்கள் மட்டும் வந்திருக்கோம். இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி படங்கள், சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த படங்கள் வந்து இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா தான் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக அமையும்.
இந்த படம் வந்து I like to எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மோகன் பாபு சாருக்கு நன்றி சொல்லணும், அண்ட் விஷ்ணு மஞ்சு அவங்களுக்கு நன்றி சொல்லணும், ப்ரொடியூசர்ஸ் சாருக்கும் நன்றி சொல்லணும். இந்த படத்தை இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் எனக்கு அண்ணன் சொல்லலாம், என்னன்னு சொல்ல தெரியல, பட் சரத்குமார் சார் ரொம்ப குட் ஃப்ரெண்ட். இந்த படம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பற்றி சொன்னோன்னா ஒரு மூணு ட்ராக் இருக்குது இந்த படத்தில். ஒன்று வந்து இவன் வந்து கடவுள் கடவுளே இல்லைன்ற மாதிரி இருக்கிறவன் எப்படி வந்து ஒரு கடவுள் பக்தி ப- பக்தனா மாறுறான்றது, அது ஒரு ட்ராக்கு. இன்னொன்று வந்து ஒரு சின்ன லவ் ட்ராக் ஒன்று ஓடுது. அதே சமயத்தில் ஒரு ஒரு வார் ட்ராக்னு சொல்லி யாரோ வந்து இந்த வில்லேஜ் அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு மூணு விஷயம் ஓடுது. ஸோ அதனால படம் வந்து மேபி சில பேர் லெங்க்த்தாக இருக்கலாம்னு தோணலாம், பட் ஸ்டில் அது ஃபீலே ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிரிப்பிங்காக மூணு விஷயம் போயிட்டுருக்கு. இதில் முக்கியமான ரோலை சரத் சார் பண்ணியிருக்காரு. அது வந்து விஷ்ணு அவங்க ஹீரோவோட அப்பா அப்பா பண்ணியிருக்காரு. சூப்பராக நடிச்சிருக்காரு சார். பார்த்தா இன்னும் இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்காரு சார். அங்கே பார்க்கும்போது ரெண்டு பேர் அப்படியே தூக்குவார், அப்படியே ஒரே ஒரு இதில் அப்படியே தூக்குவார். அப்படியே நிச்சயமா ரியல் ஷாட், எந்த இது ரோப் கீப் எதுவுமே கிடையாது, ரியல் ஷாட் அப்படியே தூக்குறாரு. ஸோ பார்த்த உடனே ஃபோன் வச்சு சார் சூப்பர் ஃபென்டாஸ்டிக் அப்படின்ட்டு அவ்வளோ யூத்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஆஸ் I told, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, இந்த படம் வந்து பிகினிங்லேருந்து ரொம்ப நல்லா இருக்கு. படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கதை நல்லா ஓடுது. பட் இந்த கடைசி ஒன் ஹவர், அந்த கடைசி ஒன் ஹவர் தான் முக்கியமான கதை, எப்படி அவன் மாறுறான்றது. அந்த கடைசி ஒன் ஹவர் ப்ரில்லியண்டா வந்திருக்கு. ஆஹ் ஒரு- ஒரு கிறிஸ்டினா இருக்கிற நானே சொல்றேன், அவ்வளோ ப்ரில்லியண்டா வந்திருக்கு. அண்ட் ஃபைனலா ஒரு ஒரு டியர்ஸ் வரும், ஒரு ஃபீல், அந்த ஃபீல் வரும் உங்களுக்கு. அண்ட் கண்டிப்பா இந்த படத்தை பத்தி நல்லா நீங்க ஹெல்ப் பண்ணி பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
வணக்கம். கண்ணப்பா, முதல்ல சரத் சார்கிட்ட தான் அது ஆரம்பிக்கணும். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க.
அஹ், கண்ணப்பா படம் தமிழ்நாடு ரிலீஸ் பண்றீங்களா சார்? என்ன சார் கேட்குறீங்க, ஒரு பேன் இண்டியா ஃபிலிமு சார், அது ஆப்பர்ச்சுனிட்டி சார். இது நீங்க இப்ப நீங்க சொல்றது வந்து ஆப்ஷன் கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற லெவல்ல நான் தாட்டு சொன்னேன். இல்ல இல்ல, ஆக்சுவலா வந்து தமிழ்நாடு ரிலீஸ் பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் உங்களை உங்க பேரை சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சேன். நான் உங்கள்கிட்ட சொ- சொல்லாம சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கால் பண்ணேன். கண்ணப்பா படம் தமிழ்நாடு நல்லபடியா ரிலீஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஏற்கனவே வந்து அஹ், சார் வந்து நம்ம என்னோட ஒர்க்கை வந்து போர் தொழில், பரம்பொருள் இதுல எல்லாமே பார்த்துருக்காங்க. அந்த நம்பிக்கைன்னு நினைக்கிறேன். Thank you Sarathkumar sir. இதை சொல்லி முடிச்சுட்டு திருப்பி இமீடியட்டா கால் பண்ணாங்க. நான் ஆம், ஆஹ், அங்கே சொல்லிட்டேன், ஆஹ், தமிழ்நாடு நீங்க பண்ற மாதிரி இருக்கும், மற்ற விஷயங்கள் நீங்க நேரடியா பேசிக்கோங்க அப்படின்னு. யூஸ்வலா வந்து ஒரு நெகோசியேஷன் இருக்கும். உம், ஆஹ், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே இது. இது- இது- இதோட இது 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 என்ன மாதிரி பண்ண போறோங்கிறத பத்தின ஒரு நெகோசியேஷன் இருக்கும். நான் அதை எதிர்பார்த்து சரி எந்த யார்கிட்ட இருந்து கால் வரப்போகுது அப்படின்ட்டு இருந்தேன். அப்போ ஒரு கால் வந்துச்சு. கால் வந்தப்ப சரி லீகல் டீம்ல இருந்து பேசுவாங்க அல்லது நெகோசியேஷனுக்காக உள்ள பர்சன் பேசுவாங்க, பிசினஸ் பீப்புள் பேசுவாங்க அப்படின்ட்டு எடுத்தா விஷ்ணு மஞ்சு சார் பேசினாரு. எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா ஃபிலிமோட ஹீரோ நேரடியா ஃபோன் அடிச்சுட்டு அஹ், தமிழ்நாடு அஹ், நீங்க ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும்தான் சொன்னாரு. அஹ், எங்க குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிற மாதிரி ஒப்படைக்கிறோம், நல்லபடியா ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. எனக்கு எதுவுமே சொல்ல தோணல. ஒரு சின்ன நெகோசியேஷன் இல்லை. அந்த படத்தை பத்தி இ- இவ்வளோ பட்ஜெட்ல பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், எந்த பில்டப்பும் கிடையாது. அல்லது அட்லீஸ்ட் நான் வந்து இப்படி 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 எல்லாம் சிரமப்பட்டு பண்ணோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தையில அதை முடிச்சாரு. அஹ் எங்க குழந்தைய உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், நல்லபடியா ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி சிலிர்ப்பா இருந்துச்சு. இவ்வளவு பெரிய படம் பண்ண ஒரு ஹீரோ, ஜென்ரலா ஒரு ஒரு படத்தை பத்தி அந்த படத்தோட ஹீரோ நேரடியா ஃபோன் பண்ணி பேசுறதுங்கிறது வந்து அஹ், ரொம்ப ரொம்ப அஹ், கம்மியா இருக்கும். அந்த சினிமா மேல உள்ள பேஷன் அல்லது லவ் அவரை வந்து அது மாதிரி சொல்ல வச்சிருக்கு அப்படின்னு. அது முடிச்சிட்டு ட்ரெய்லர் பாக்குறேன். ஆஹ் அதுக்கு பிறகு அஹ், அத அத, அஹ், அந்த ட்ரெய்லர் ட்ரெய்லர் வருது, ட்ரெய்லர் பாக்குறேன். ட்ரெய்லர் பார்த்தா அந்த சிவலிங்கத்தை அவர் போய் கட்டி பிடிக்கிற ஒரு சீன் பார்த்தா அவர் பேசுனதும் அதுவும் வந்து ஒன்னா ரிலேட் ஆச்சு. அந்த சிவனை கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி போய் நான் பாத்துக்கிறேங்கிற லெவல்ல பயங்கரமா இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து என்னன்னா அந்த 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 சினிமாவை அவர் எந்த அளவு காத காதலிச்சாரோ அந்த படத்தை எந்த அளவு காதலிச்சிருக்காருங்கிறது வந்து அவரோட வார்த்தைக்கும் அந்த ஃப்ரேம்ல உள்ள அஹ், அந்த அந்த ஃப்ரேமுக்கும் என்னால ஈஸியா கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பொருட்செலவுல பண்ணப்பட்ட படம். அதை விட நமக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்ம நம்ம ஒவ்வொருத்தருமே இங்க இங்க உள்ளவங்கள எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பா கண்ணப்பா கதையை வந்து ரொம்ப நுட்பமா சின்ன வயசுல இருந்தே கேட்டு கேட்டு பழகிருப்போம். நமக்கு வந்து இப்ப இன்னைக்கு பொன்னியின் செல்வமா இருக்கட்டும், அந்த காலத்துல வந்த சம்பூர்ண ராமாயணமா இருக்கட்டும், அல்லது மகாபாரதத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்களா இருக்கட்டும், காலங்காலமா நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதைய பெரிய ஸ்கிரீன்ல நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டோட பார்க்கும் பொழுது அந்த ஆடியன்ஸுக்கான கனெக்ட்ங்கிறது வேற ஒன்னா இருக்கு. பொன்னியின் செல்வன் எடுக்க ஆரம்பிக்கும் போதே எல்லாருக்கும் தெரியும் வெற்றி படம் அப்படின்னு. ஆனா அது அவ்வளவு பெரிய வெற்றி படம்ங்கிறது வந்து எல்லாரும் நினைச்சதை விட ரெண்டு மடங்கு அதிகமா பண்ணுச்சு. இந்த கண்ணப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பக்தியை நோக்கி அல்லது சிவனை நோக்கி ஒரு சிவனடியாரோட அல்லது வந்து சிவன் பக்தி உள்ளவங்க அல்லது கடவுள் பக்தி உள்ள ஒவ்வொருத்தருமே அந்த கண்ணப்பா கதை கேட்கும் பொழுது அதை விட அதை விட உயர்வா ஒரு பக்தியை வந்து சொல்லிட முடியாது. நம்ம எல்லாம் கேட்டு அதை கேட்டுதான் வளர்ந்திருப்போம். தமிழ்நாட்டுல உள்ள சின்ன சின்ன குக்கிராமங்கள் வரைக்கும் அந்த கதை வந்து மறுபடி மறுபடி பாட்டிகளால, அம்மாக்களால, அக்காக்களால திருப்பி திருப்பி சொல்லப்பட்டு கேட்டு வளர்ந்த நம்ம தான். அதை வந்து மிக சின்ன சின்ன லெவல்ல பண்ணாம ரொம்ப பிரம்மாண்டமா வந்து ட்ரெய்லர்லயே ரிவீல் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு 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 தலைவன் கடவுள் மேல ரொம்ப பக்தியா இருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கும் தன்னோட பையன் பெரிய அளவுல பக்தி மார்க்கத்துல இனிஷியலா இல்லாத ஒருத்தருக்குமான ஒரு கனெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி ஓபன் பண்ணாங்க ட்ரெய்லர்லயே. ஆலயம் ப்ரொடக்ஷன்ல தசரதன்னு ஒரு படம் சார் ஹீரோவா பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து ரொம்ப சாத்தியத்தை சொல்லிக்கிட்டு இருக்க சிவகுமார் ஐயாவுக்கு பையனா ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு போலீஸ் அதிகாரியா வருவாரு சாரு. அது வந்து ஒரு அந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய கரண்ட்ல உள்ள ஒரு ஸ்டோரி. பழைய இது பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சிவகுமார் சாரோட பையனா நடிச்ச சரத்குமார் சார் இன்னைக்கு வந்து விஷ்ணு சாரோட அப்பாவா ஒரு தலைவனா படை ஒரு ஒரு முக்கிய முக்கிய இடத்தோட ஒரு கூட்டத்தோட குழுவோட தலைவனா ரொம்ப அழகா எனக்கு கனெக்ட் ஆச்சு. அது என்னென்ன சாதாரணமாவே அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப அழகா பண்ணிட்டு போகக்கூடிய ஆள் சரத்குமார் சார். அது ரொம்ப பொருத்தமாகவும் இருந்துச்சு. இந்த இந்த திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறணும். இது இது வந்து என்னன்னா ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக ஏதோ சும்மா ஒப்பேத்தலோ இதுவோ இல்லாம நிறைய நிறைய உழைப்புகளோடையும் கனவுகளோடையும் தயார் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலா நம்ம எடிட்டர் ஆண்டனி சாரோட கத்திரி மட்டும்தான் பேசும். அவரே இவ்வளவு நேரம் பேசியிருக்காருன்னா அது வந்து என்னன்னா படத்துல விஷயம் இல்லாம அவ்வளவு நேரம் பேச மாட்டாரு. ஆக்சுவலா இந்த படத்தோட climax one hour goose bump அப்படின்னு சொல்லி ஒரு எடிட்டர் சொல்றது, அது மற்ற எடிட்டரை கூட சொல்ல வச்சிருக்கோம், அவரை சொல்ல வைக்க முடியாது. அவர் ரெண்டு வாரத்துக்கு மேல பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அதிகமா பேசி நான் அவரை பார்த்தது இந்த ஸ்டேஜ்ல தான். சம்பத்ராம் சார், நான் சோசியல் மீடியால பார்த்துட்டு இருப்பேன், இப்ப இல்ல. இந்த படத்தோட சின்ன சின்ன அப்டேட் இருந்துச்சுன்னா கூட அதை வந்து பயங்கரமா எடுத்து பிரசன்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு ஆர்டிஸ்டா அவரோட கேரக்டர் அதுல இருந்துச்சுன்னா கூட அந்த படத்தை அவ்வளவு லவ் பண்ணதுனாலதான் அந்த படம் வந்து எவ்வளவு முக்கியமான படம்ங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அத்தனைதெல்லாம் திருப்பி திருப்பி அந்த சோசியல் மீடியால எடுத்து அதை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நான் நிறைய உங்களோட ஸ்டேட்டஸ்ல இருந்து எல்லாமே பார்த்திருக்கேன். இந்த படத்தை நிறைய நீங்க வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நல்ல படம், மிகப்பெரிய உழைப்பை போட்டு பண்ணக்கூடிய எல்லா திரைப்படத்துக்கும் பத்திரிகையாளர்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் இந்த படத்தை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, ஒரு நல்ல எண்ணங்களை மக்கள் மத்தியில விதைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய கருவியா நீங்க இருந்து இந்த திரைப்படத்தை தமிழகத்துல வெற்றி பெற செய்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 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 படத்துக்கு பி ஆர் அவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
காலதாமதத்துக்கு வருந்துகிறேன். ஏன்னா ஒன்றரை மணிக்கு வரேன், ஒரு மணிக்கு வரேன்னு, இல்லை நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க. அதனால் நான் ரெண்டு மணிக்கு வரலான்னு சொல்லி கிளம்பும்போது கொஞ்சம் டிராஃபிக், உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன். மணி மாதிரி இல்லை, ஏன்னா மணி வந்து மெதுவாக வர்றாரு, வந்து முன்னாடி வர உட்காந்தார். நான் தான் முதல்ல வந்தேன் மாதிரி. ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணப்பாவோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் போகணும்னு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பல காரணங்களுக்காக இந்த படமும் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் போது ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் தான் நேற்று வந்து ஹைதராபாத்தில் பண்ணாங்க. அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு Press Meet நான் உங்களெல்லாம் சந்திச்சலாம் நான் ஐடியா பண்ணேன். அப்புறம் விஷ்ணுகிட்ட சொன்னேன், என்ன அங்கிள் நம்மளே பண்ணிடலாம், நீங்கள் அந்த மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லி இங்கே யாரெல்லாம் வந்து எடிட்டர் இருந்தாங்க, சம்பத்ராம் இருந்தாங்க, அப்கோர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் என் அருமை சகோதரர் சக்திவேல் சார் இருந்தாங்க. அவங்களாம் வச்சு நாங்கள் பண்ணிடுறோம், என்னதான் இருந்தாலும் கிளிட்ஸ் அண்ட் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்து நான் பார்த்தேன். ஆனால் சில பேர் கேட்டாங்க, என்ன போன தடவை மதுபாலா வந்தாங்க வரலையான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் இருக்காங்க, மூணாவது ரோல் உட்காந்துருக்காங்க. அதனால் நான் ஒரு ரெப்ரசன்டேஷனாக வந்திருக்கேன். அதனால் அவங்களாம் அடுத்த முறை அவங்க வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரிவியூ ஷோ போடும்போதாச்சும் வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி அது கூட சொல்லிடுறேன். ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன் லைன் ஸ்டோரி தான் அது. கண்ணப்பான்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி. காளஹஸ்தீஸ்வரன்னா ஆஹ், சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக அறுபத்தி மூணு நாயனார் ஒருவராக தான் கண்ணப்ப நாயனார். ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும், ஆஹ், அப்புறம் வந்து உங்க ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு சார்லாம் அந்த படம்லாம் கண்ணப்பா தழுவிய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க. இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோணம் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பிலீவர் நான் பிலீவர்கள் ஒரு போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு இவ்வளோ பெரிய சிவபக்தராக மாறினார், மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு. இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்ன மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டிய அவசியம். ஏன்னா ஹெவன் ஆன் எர்த் அப்படின்னு சொன்னா எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, எங்க வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்க இருக்கு அப்படின்னு தேடணும்னா இந்த நியூசிலாந்தை போய் செலக்ட் பண்ணாங்க. அப்பழுக்கற்ற ஒரு பூமியாக தெரிந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த படத்துல இருக்கிறதெல்லாம் நேச்சுரல் கலர்ஸ்ன்னு சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். எல்லாம் டிஐல கரெக்ஷன் பண்ணாங்க, கலர் கரெக்ஷன் பண்ணாங்க. அது ரொம்ப மினிமலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து அந்த நியூசிலாந்து ரோட்டருவான்ற இடத்துக்கு போகும்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போகலாம், பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போகலாம், இருபது நாள் ஷூட்டிங் போகலாம். நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஒரு வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை, அந்த எஃபர்ட்டை சொல்றேன். ஏன்னா ஒரு செரீன் பியூர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படிதான் வந்து அந்த காலத்துல இப்படிதான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினைச்சு அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற படமாக தான் நான் அதை பார்க்குறேன். நல்ல குளிர் தான். அந்த குளிரில் டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு செவன் தௌசண்ட் ஏக்கர்ஸ் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியதா வார் சீன் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க. So hats off to மோகன் பாபு sir and Mister Manju அது எஃபர்ட். அந்த பிஹைண்ட் நம்ம பின்னாடி இருந்த கேமராவுக்கு பின்னாடி இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும். பத்திரம் சொன்ன மாதிரி இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங் வித் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் கல்லை தூக்கி எறிய இது கல்லுன்னு சொல்லி பராசக்தி போல வசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்புலாம் அமைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது, இந்த கல்லு தானே இது, இதுக்கெல்லாம் பலிதான் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தில் இருப்பவர் தான் தின்னா. நம்ம கண்ணப்ப கண்ணப்பாக மாறுகிறார். நான் வந்து தின்னாவோட ஃபாதர் நாத்து நாடுவா நடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து மோகன் பாபு சார் பதிமூணு பதினாறு வருஷமா இந்த படம் பண்ணு சார், அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பண்ண முடியாம போச்சு. ஆனால் இந்த கதை வந்த உடனேயே அந்த முகேஷ் குமார் சிங் வந்து மிகப்பெரிய அளவில் ம மகாபாரதத்தை டைரக்ட் பண்ணி பெரிய அளவில் வெற்றி கொடுத்திருந்தாரு. அவர் இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு, மகாபாரதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடியில் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையோட அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அவர் கனவுகள் பலி பலிக்கட்டும் சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து ஹிந்தியில் வந்துச்சு, அவரை செலக்ட் பண்ணி கண்ணப்ப நாயனாருக்கு அதை எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறான்னு சொல்லலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த conflicts between me and Thinna, அதாவது விஷ்ணு, நான் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எடிட்டர் ஆந்தனிக்கு தான் தெரியும், சிறப்பாக நடிச்சிருப்போம், சிறப்பாக அமைஞ்சிருக்கோம். எதை வெட்டினாரு, எதை தூக்குனாரு, எதை சேர்த்தாரு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டாரு, அதே எனக்கு உத்தரவாதம் இருக்கேன். ஆனால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மூவி is big, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து அது இருக்கும்போது எந்த அளவிற்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அது இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் வந்து சிவன், காஜல், அப்புறம் பாருங்க மோகன் பாபு சார், மோகன்லால், பிரபாஸ் இதெல்லாம் வந்துருச்சு. இவங்கெல்லாம் வந்து இன்டர்வல் இதெல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி ஒன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி ஆந்தனி சொல்லுவோம். உண்மையிலே சந்தோஷமா இருந்துச்சு. இங்கே மட்டும் இல்லை, ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்லேயும் அவர் சொல்லிட்டு இருந்தார் அதை பற்றி. ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வார் சீனாக இருந்தாலும் சரி, காட்சிகளாக இருந்தாலும் சரி, லவ் சீனாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவர் வந்து பார்த்துருக்காரு. இதில் வந்து ஷெல்டன் சொல்லி யூஎஸ்லேருந்து கேமராமேன் ஷெல்டன், அவருக்கு உதவியாளர் பிரபுதேவா, பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பார்த்து, அப்புறம் வந்து கெச்சான்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேருந்து ஸ்டன் கொரியோகிராஃபர், அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்கவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இங்கேயும் அந்த விதத்தில் எந்த ஒரு குறை வைக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா they given their best. அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற படம். அந்த உழைப்புக்கு வெற்றி வரணும்னு சொல்றோம். இந்த படம் இப்படி ஓடும், அப்படி ஓடும், இவ்வளவு வசூல் செய்யணும்னு சொல்ல தயாரா இல்லை. ஆனால் இந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம், இப்போ வந்து சரித்திரத்தையும் சரி இதிகாசங்களையும் சரி, நாம் இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததை வந்து இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரணும்னா, இப்போ பொன்னியின் செல்வன்ற கதையை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பொன்னியின் செல்வன் கதையை பத்தி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது. அந்த யங்ஸ்டர்ஸ் கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினைச்சுதான் மணிரத்னம் அந்த படம் எடுத்திருப்பார். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் கதை காளஹஸ்தீஸ்வரருக்கு எல்லாரும் ஒரே லைன்ல கதை சொல்லிடலாம். வலது கண்ணில் வந்து ரத்தம் வந்தது, உடனே கண்ணை பிடிங்கி வச்சாரு. அப்புறம் இடது கண்ணிலே வந்துச்சு, திருப்பி அது இன்னொரு காலை வந்து கட்டவரலாக வச்சு இடம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணாரு அப்படின்னு அது ஒரு லைன் ஸ்டோரி. பட் விஷ்ணு ஒரு கோணத்துல before becoming Kannappa what was Kannappa, Thinna என்னவாக இருந்தார், ஒரு வேடராக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபக்தரானார் மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்க மனசுல வச்சுக்கோங்க. நீங்க தேட்டர் உள்ளே உட்காந்துட்டு மொபைலில் மச்சான் உள்ள வந்துடாதடா, படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்றனால என்ன ஆகுதுன்னா உங்க வியூ மே பி டிஃப்ரெண்ட். இங்க இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம், சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம். ஸோ உங்க வியூல இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையன்றத அவங்கவுங்க போய் தியேட்டர் திரையரங்குக்கு போய் ரிலீஸ் ஆகிற எந்த படமாக இருந்தாலும் அவங்க வியூக்கு விட்டுட்டீங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இந்த கண்ணப்பா திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு, விஷ்ணு, இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதுவும் எடிட்டர் ஆந்தனி பற்றி சொல்லி ஆகணும். Very dedicated worker, twenty four by seven இந்த படத்தை எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அது பெரிய படம். அதை வந்துட்டு பிரிங் it to simple. அது அவரே சொன்னார், லென்த்து மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு. ஆறு படத்தை எடிட் பண்ணிருக்காங்க. நான் எங்கே இருக்கேன்னு தெரில. அது இல்லாட்டி எடிட்டர் ஆந்தனி வீட்டுக்கு நான் நிச்சயமாக சென்று அவருடன் காஃபி சாப்பிட்டு வரேன். வேற ஒன்றும் இல்லை. அதனால நல்ல ஒரு படத்தை, இந்த முயற்சி கடுமையான முயற்சி, அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.